நேற்று காலையிலேருந்து உங்களை தேடிட்டு இருந்தாங்க, எங்கே லக்கியை காணோம், கஸ்தூரி அரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அவங்க முக்கியமான விஷயம் இல்லையா, தமிழ்நாட்டிலவே வந்து இது மாதிரியான ஒரு கைது நடந்தது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கைது நடந்திருக்கு.
ம் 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 லக்கி வந்து இந்த ரஜினி படத்தில் பாக்யராஜ் வக்கீலாக வருவார்ல,
ம் நான் சிகப்பு மனிதன்.
நான் சிவப்பு மனிதன், அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு.
ம் அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
இது என்ன ஆச்சுன்னா, கைது பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் போகும் அப்படின்னு வந்து யாருமே நினைக்கல. உண்மையில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கூட அப்படி ஒரு எண்ணம் ஆரம்பத்தில் இருந்த மாதிரி தெரியல.
ம்
காவல்துறையினருக்கும் அது மாதிரியான ஒரு எண்ணம் கிடையாது.
இல்லைங்க, நேற்றே வந்து அந்த அம்மா எனக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்குது, நான் சிங்கிள் மதர், எனக்கு அதிலே உடஞ்சிட்டேன்.
ம் ம் அது நமக்கே பாவமாக தான் இருக்குது, பார்க்குறப்ப கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது, பரிதாபமாக தான் இருக்குது.
ஸோ பாவம். ம் இல்லை, இது வந்து உண்மையா இல்லை இந்த ஊடக பிராத்தலானுங்க பொய் சொல்கிறாங்களான்னு தெரில.
ம் அதே மாதிரி வந்து என் கணவரின் ஆதரவின்றி நான் வந்து ஒரு சிங்கிள் மதராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி இரக்கமாக தான் வருது.
ஆனால் அந்த இரக்கம் அவங்களுக்கு இருக்காது.
அந்த இரக்கம் அவங்களுக்கு கிடையாது
என்னைக்காவது கஸ்தூரியோ இல்லை கஸ்தூரியோட ஃபேமிலியோ நம்ம நம்மளால் டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்டிருக்காங்களே?
கிடையாது
வேலை வாய்ப்பில் ஏதாவது மண்ணள்ளி போட்டிருப்போமா?
கிடையாது
இல்லை ஏதாவது பொழப்பல மண்ணள்ளி போட்டிருப்போமானா?
கிடையாது கிடையாது.
இல்லை, படிப்புல எதுலேயுமே இல்லை. அப்புறம் ஏன் உனக்கு வந்து இந்த சமுதாயத்தை இன்னும் இவ்வளோ வன்மம்?
இவ்வளோ வன்மம் தமிழ் சமூகத்து மீது, இவ்வளோ வன்மம்.
ஆ
நீ தமிழ் சமூகத்தை கேவலப்படுத்துறதா நினச்சி தெலுங்கு சமூகத்தை கேவலப்படுத்திட்ட, அவங்க சும்மா இருப்பாங்களா?
ம்
அது என்னென்னா, அரசாங்கத்துக்கு வந்து கைது செய்யணுமா, இதுக்கெல்லாம் கைது செய்யணுமான்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வருது.
ம்
எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஆந்திரா எல்லை பகுதியோரமாக நிறைய தமிழர்கள் அங்கே வசிக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்க எல்லாமே வந்து கஸ்தூரியுடைய இந்த பேச்சினால் வந்து இப்போ பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளில் இதனால் வந்து ஏதாவது வேறு ஏதாவது மொழி தொடர்பான ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது. இங்கு இது போல் பேசக்கூடியவர்கள், தெலுங்கு சமூகத்தை வந்து ஆபாசமாக பேசக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதிக்கப்படுவாங்க.
ம்
ஏற்கனவே வந்து காவிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன மாதிரியான நெருக்கடி எல்லாம் வருதுன்னு நம்ம பார்க்குறோம். அதுபோல் இங்கே ஓரளவுக்கு நல்லுறவு இருந்துகிட்டு இருக்கு, இங்கேயும் அந்த உறவை நாம் வந்து கெடுத்துக்கணுமாங்கிற மாதிரியான வேறு மாதிரியான ப்ரெஷர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இது கஸ்தூரியோட பேச்சு மட்டும்தான் இந்த கைதுக்கு காரணம்னு கிடையாது.
இல்லை, seeman ம் அந்த அம்மாவோட
இது மாதிரியான இந்த சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ப்ரெஷர்கள் இருக்குது.
ம் அதாவது seeman வந்து பைத்தியம்னு கையில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கான் இல்லையா?
ம் ம் அவன் என்ன பேசினாலும் அது வந்து பிரச்சனை கிடையாது.
அவன் ம்
அவனை கைது பண்ண போகிறப்ப நான் பைத்தியம் சார் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வந்து கையில் அன்னைக்கு காமிப்பாங்க.
பைத்தியம் சார் ம் ம் அதே மாதிரி அந்த பிராமண மாநாடு ஆர்கனைஸ் பண்ணாங்கல்ல, அதை ஆர்கனைசர் பார்த்தா அர்ஜுன் சம்பத். நேற்று அவன் அவன் பையன் அரெஸ்ட் ஆனதுக்கு வெறும் எட்டு பேர் தான் கூட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் மிச்சம் இருக்க பேரையும் வந்து இவன் வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறேன்னு கூப்பிட்டுருக்கான்.
ம் ம் ம்
வந்து அதுக்கப்புறம் அரெஸ்ட் ஆகிறப்ப அவங்களும் இல்லை சார் நாங்கள்
ம் ஏதோ ஒரு ஊரில் பார்த்தேன், ஒரே ஒரு பொம்பளை மட்டும் க கையில் கொடி எடுத்துக்கிட்டு போ போகிற ஒரு காட்சியை ஒன்று பார்த்தேன் நான்.
ம்
அது ஏதோ கஸ்தூரி மாதிரி ஒரு பொம்பளை போல் இருக்குது.
ம்
இந்த கஸ்தூரி கைது படி பார்த்தீங்கன்னா, முதல்ல போலீஸ் வந்து போயஸ் கார்டன் வீட்டுக்கு சம்மன் கொடுக்க தான் போனாங்க.
ம் ம்
சம்மன் கொடுக்கறது எதுக்குன்னா, நீங்கள் காவல் நிலையத்துக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஆஜராகணும், ம்
உங்களை பற்றி வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இந்த புகார் சம்பந்தமாக உங்களை விசாரிக்கணும்னு சம்மன் கொடுக்கறதுக்கு கூப்பு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம் ம்
சம்மன் கொடுக்க போகிறப்போ இந்தம்மா என்ன பண்ணியிருக்கு, ஃப்ரண்ட்டில் வீட்டை லாக் பண்ணிவிட்டு பின்னாடி வாசல் வழியாக எகிரி குச்சி ஓடி இருக்கு, காம்பவுண்ட் எகிரி குச்சி ஓடி இருக்கு.
ம் ம் ம்
இது போல் வேலையை யார் செய்வாங்க?
அக்யூஸ்டு திருடன்,
ஒரு அக்யூஸ்டு திருடன் தான் செய்வான்.
ம்
அன்னைக்கு பார்த்துக்கிட்டு சம்மனை நீ பாட்டுன்னு வாங்கி வச்சுக்கிட்டு போலீஸ் ஆஃபீஸர் முன்னாடி போய் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ஐஓ முன்னாடி போயிட்டு நான் இந்த மாதிரி அர்த்தத்தில் பேசலை, இப்போ நீதிமன்றத்தில் சொல்கிறேன்ல, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நீங்கள் அந்த ஐஓ முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை கைது செய்ய வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
ம் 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 இல்லை, இது வெறும் வெறும்
உங்கள் மீது வழக்கு மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
ம்
இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தவறு. அதாவது போலீஸ் சம்மன் கொடுத்தாலே கைது பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. போலீஸ் சம்மன் கொடுக்கறது விசாரணைக்கு.
ம் ம்
அந்த விசாரணை முடிவில் தான் நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்களா, கைது செய்து உங்களை விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த குற்றத்துடைய தீவிரம் இருக்கா அப்படின்லாம் பார்த்துட்டு கைது பண்ணுவாங்க. நீங்கள் சம்மனை வாங்காமையே ஓடி ஒளிஞ்சிங்கன்னா அப்போ வந்து கைது நடவடிக்கை தவிர்த்து வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் முன்ஜாமீன் வேறு கோர்றீங்க.
ம் முன்ஜாமீன் குவாஷ் ஆகும்போது
நீதிமன்றத்தில் போய் முன்ஜாமீன் குவாஷ் ஆயிடுச்சு அப்படின்றபோது போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஆகணும்.
ம் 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 ம்
ஒருவேளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணனா கஸ்தூரிக்கு மட்டும் இந்த சலுகையா, எங்களுக்கெல்லாம் கிடையாதான்னு நிறைய பேர் நிறைய அக்யூஸ்டுங்க கிளம்பி வருவாங்க.
ம்
அதோட அடிப்படையில் தான் கஸ்தூரி கைது செய்யப்பட்டிருக்கார்.
இந்த அந்த அம்மா வந்து வெறும் தெலுங்கு பேசும் மக்களை மட்டும் சொல்லலை, ஒரு பப்ளிக் டிபேட்டில் புதிய தலைமுறையில் அரசு ஊழியராக இருக்கும் நான் பிராமின்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தான் சொல்லுச்சு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ம்
எல்லாம் ஊழல் பண்ணுறாங்க, இது அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் வந்து ஒரு செட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம்.
அந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒரு இது கண்டனம் தெரிவித்து கைது செய்யணும்னே சொல்லியிருக்காங்க அவங்க.
ம் ஆமாம். இப்போ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி வரும்போது இது கைது செய்ய தான் போவாங்க.
ம்
ஏன் இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்த ஒரே அரசியல்வாதி யாருன்னு பார்த்தா பைத்தியம் seeman தான் கொடுத்துருக்கான்.
ஆமாம் ஆமாம் எச் ராஜா கூட கொடுக்கல.
ம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நேற்று BJP என்ன போகிறான்னா, கஸ்தூரியை கைது செய்ததுக்கு கண்டனம் எதுவும் தெரியல.
ம்
கஸ்தூரியை மட்டும் கைது செய்திருக்கிறீர்களே, எங்களை பார்ப்பனர்களை இழிவாக பேசுகிறார்கள், ஆபாசமாக பேசுகிறார்கள், அவர்களையெல்லாம் கைது செய்வதில்லையா?
ம் ஏன் சீமா ம் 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 ம்
கஸ்தூரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு, அது மாதிரி பேசுகிறவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடு. யாராவது ஆபாசமாக பேசுனாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடு.
இல்லை, பா முதல்ல பார்ப்பனர்கள்ன்றதே வந்து ஒரு ஆபாச வார்த்தை இல்லை, அது அவங்க செய்கிற தொழிலோட இது.
ம்
பார்ப்பன என்ன, வேதம் விற்பவன், வேத வே வேதம் பார்ப்பவன், ஜோசியம் பார்ப்பவன், அந்த பார்க்கறது தான் வந்து இது.
ம் பார்க்கறது அவ்வளோதான். ம் அவ்வளோதான். ஆமாம், அது ஒரு தூய தமிழ் வார்த்தை. அது நீ பிராமணர்களும் சமஸ்கிருதத்தை சொல்கிற அந்த வார்த்தையில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது.
ம் ம் ம்
உன்னை நாங்கள் பிராமணர்கள்னு சொன்னோம்னா எங்களை நாங்கள் சூத்திரர்கள் என்று ஒப்புக்கொள்வதற்கு அது சமம்.
ம் ம் ம்
நீ பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன், நான் இடுப்பில் பிறந்தவன், நானே ஒத்துப்பனா?
ம் ம்
எனக்கு சயின்ஸு தெரியுமில்ல, நான் எப்படி பிறந்தேன்னு எனக்கு தெரியுமில்ல.
ம். டிஎம் நாயர் சொன்னது தானே.
நீ என்ன சொல்கிறது?
ம்.
நீ புராணத்தில் சொல்கிற பிரம்மனுடைய தலையிலேருந்து பிரம்மனுடைய தலையிலேருந்து ஒருத்தன் பிறக்க முடியுமா?
ம்.
ஒருத்தன் எந்த வழியாக பிறக்க முடியும்?
ம்.
அறிவியல் என்ன சொல்லுது? இனப்பெருக்கம் பற்றி அறிவியல் என்ன சொல்லுது? பயாலஜி படிச்சது இல்லையா நீங்களாம்? இதையெல்லாம் நம்ம வந்து நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியுமா? அதுதான் நம்மளுடைய பிரச்சனை. நீ அப்படி சொல்லும்போது, நான் பிராமணன் நீ சொல்லும்போது உன்னை குறிப்பிடுவதற்கு எங்களுக்கு பார்ப்பனனுங்கிற சொல்லை தவிர்த்துட்டு வேற சொல்லு இல்லை.
இப்படிதான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது ஒரு சாதி பெயரும் கிடையாதே.
ம்.
பார்ப்பனருங்கிறது சாதி பெயரே கிடையாதே. நீயே சொல்கிற பிராமணருங்கிறது சாதி பெயர் கிடையாதுன்னு சொல்கிற.
ம். அதுலயே ஐயர் இருக்கு, ஐயங்கார் இருக்கு.
அதிலே ஏகப்பட்ட சாதிகள் இருக்குது நீயே சொல்கிற.
ம்.
எங்களுக்கு அவ்வளவு சாதியெல்லாம் தெரியாது.
ம்.
நீயே சொல்கிற இந்த சாதி இருக்குது, எங்கள் சாதியிலேயே கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க மாட்டோம், எங்கள் சாதியிலேயே சில பேர் கருவறைக்குள்ளே போக முடியாது அப்படிலாம் சொல்கிற.
ம்.
யார் சொல்கிறது? ரங்கராஜ் பாண்டே போன்றவங்களாம் சொல்கிறாங்க.
ம்.
சொல்லும்போது நமக்கு அதை பற்றின இது தெரியல. உங்களை குறிப்பிடுவதற்கு உங்களை நீங்கள் பிராமணர்கள் என்று குறிப்பிட்டு கொண்டீர்களானால் உங்களை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சொல் பார்ப்பனர்கள் என்பதுதான்.
இது வந்து பெரியாரா ஐடென்டிஃபை பண்ணது கிடையாது.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி நீதி கட்சியில சொன்னது, அதுக்கு முன்னாடி அயோத்திதாசர் சொன்னது.
திரும்ப திரும்ப இந்த மாதிரி இந்த மத சீர்திருத்தம், இந்த மதத்தில் இருக்கக்கூடிய இந்த மூட நம்பிக்கைகளை கேள்விக்கு உள்ளாக்குவது, இதெல்லாம் பெரியார் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு கிடையாது.
ம். ம். ம்.
பெரியாருக்கு முன்பு இருந்த தமிழ்நாட்டில் கிடையாதுங்க, இந்திய அளவிலேயே ராஜாராம் மோகன் ராய் என்ன பண்ணார், தாதாபாய் நவ்ரோஜி என்ன பண்ணார், அவங்கெல்லாம் முற்போக்காளர்களா இல்லையா?
ராமானுஜர் காலத்துல. ம். ம்.
அவர்கள்லாம் இந்த மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை கேள்வி கேட்கக்கூடியவர்களா இல்லையா?
காபீர் பண்ணாரு, பூலே பண்ணாரு.
இந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்துபவர்களை கேள்வி கேட்கக்கூடியவர்களா அவர்களா இல்லையா?
ம்.
இதெல்லாம் பெரியார் பிறப்பதற்கு நூறாண்டுகளுக்கு முன்பே தொடங்கிடுச்சு.
ம்.
பெரியார் அந்த வழி வந்தவர்.
அவர் ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனா அதை பண்ணாரு. தனி மனிதரா பண்ணாம தொடர்ந்து பரப்புரையில அவர் ம்.
ஆமாம், அதை ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனாக பண்ணார். அவர் மற்றவங்க எல்லாமே கருத்தியல் ரீதியாக செய்து கொண்டு இருக்க போது இவர் அதை செயல் ரீதியாகவும் செய்ய ஆரம்பித்தார்.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், இந்த மக்களுக்கு வந்து முதல்ல புரிய வச்சாகணும்.
ம்.
நீ பிரம்மனோட இடுப்புல இருந்தெல்லாம் பிறக்கலை, நீ உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் பிறந்த.
ம். ம். ம்.
இதை பெரியார் புரிய வச்சார், வெளிப்படையாக சொல்லி புரிய வச்சார். அதுதான் பிரச்சனை. இப்போ கஸ்தூரி விஷயத்தை எடுத்துப்போம். கஸ்தூரி இங்கேருந்து எங்கே தப்பிச்சு போனாங்க, தலைமறைவாக எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்துடைய மப்சல் பஞ்சகுட்டாங்கிற ஒரு இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா ப்ரொடியூசர் வீட்டில் இருந்திருக்கிறாங்க.
ஹைதராபாத். ம்.
அது ஒரு பண்ணை வீடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு மாதிரி விசித்திரமாக இருக்குது. அங்கே போயிட்டு வந்த காவல்துறையினர்லாம் சொல்லும்போது அது வந்து ஒரு வில்லங்கமான ஒரு பண்ணை வீடாக தான் இருந்திருக்கு. அங்கே போய் சோதனை போட்டிருக்கிறாங்க.
ஆமாப்பா.
அந்த தயாரிப்பாளர் கையை விரித்து காமிச்சிட்டார். கஸ்தூரியுடைய செல்போன் அணைக்கு அணைத்து வைக்கப்பட்டிருந்ததுனால அந்த அம்மா வந்து தலைமறைவாகிவிட்டதாக வந்து போலீஸார் கருத வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து நீ எந்த தப்புமே பண்ணலாம், ஏன் செல்ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்க போகிற, வீட்டை விட்டு ஏன் போ ஓட போகிற, சம்மன் வந்து போலீஸ் கொடுக்கக்கூடிய சம்மனை வந்து அவங்க கொடுக்க நேரடியாக அவங்க கிட்ட சம்மனை வாங்காமல் நீ ஏன் ஓட போகிற, அதனால் இது தலைமறைவு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தலைமறைவுன்னு ஆனதுமே தேடப்படக்கூடிய குற்றவாளிகள்லாம் இருக்காங்கல்ல சென்னை மாநகரத்தில், அவங்கெல்லாம் வந்து எங்களை மட்டும் தான் தேடுவீங்களா, கஸ்தூரியை தேட மாட்டீங்களான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சில வீடியோஸ் எல்லாம் வந்தது. நாங்கள்லாம் மட்டுமா தலைமறைவாக இருக்கிறோம், கஸ்தூரியம் தானே தலைமறைவாக இருக்குது, எங்களை மட்டும் தனிப்படை போட்டு தேடுறீங்களே, கஸ்தூரியை தேட மாட்டீங்களான்னு சொன்னதுக்கு பிறகு கஸ்தூரியை பிடிப்பதற்கு ஒரு தனிப்படை அமைச்சு அதற்கு பிறகு கஸ்தூரியுடைய செல்ஃபோன் ஆன் ஆன அந்த ஒரு ரெண்டு மூணு செகண்டில் வந்து பிடிச்சிட்டாங்க.
அந்த ஆண் எப்படி ஆயிருக்குன்னா, அந்த அம்மா வீடியோ விட்டுருக்கு.
ஆமாம், அர்ஜுன் சம்பத்துக்கு வீடியோ அனுப்புறதுக்காக ஒன்று இது எடுத்திருக்கு, என்னை வந்து கைது பண்ணுவதற்காக தனிப்படை போலீஸார்லாம் அமைச்சிருக்காங்க, நான் எதற்கும் பயப்பட மாட்டேன், நான் தலைமறைவாலாம் இல்லை, நான் வந்து ஒரு படப்பிடிப்பில் கலந்துக்கேன்.
வீடியோ வந்து அர்ஜுன் சம்பத்துக்கு மட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. ம். ம். ம்.
என்ன படப்பிடிப்பில் கலந்துட்டு இருக்க, உனக்கு என்ன படம் இருக்குது, நீ யாரோட நடிச்சிட்டு இருக்க, ரஜினியோட நடிச்சிட்டு இருக்கியா, கமலோட நடிச்சிட்டு இருக்கியா, விஜயோட நடிச்சிட்டு இருக்கியா, உனக்கு ஏது படம் இருக்குது, ஏதாவது படம் புக்காக இருந்துச்சுன்னா படப்பிடிப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போதைக்கு படத்தில் ஏதாவது ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடக்கூடிய கேரக்டர் தான் உனக்கு கிடைக்குது, அதுவும் கூட இப்போ வந்து இப்போ சலிச்சு போச்சு, இதுக்கு மேலே கஸ்தூரியை பார்க்க முடியாதுன்னு ரசிகர் சொல்லிவிட்டதுனால எந்த தயாரிப்பாளரும் உன்னை புக் பண்ணுறதில்ல.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் ஒரு படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டதுக்காக ஹைதராபாத்துக்கு வந்திருந்தேன்லாம் யார்கிட்ட வந்து காதலை செய்கிற நீ?
உங்களுக்கே சலிச்சு போச்சா?
ஆ சரி, ஹைதராபாத்தில் இவங்க போய் அந்த பண்ணை வீட்டில் போய் தேடுறாங்க, தனிப்படை போலீஸார் போய் தேடுறாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த சட்டப்படி தான் எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்க. நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கு லோக்கல் போலீஸ்க்கு வந்து பெருசாக புரியல, எதுக்கு ஒரு நடிகையை போய் கைது பண்ணுறீங்கன்னதுக்கப்புறமா கஸ்தூரி வீடியோவை எடுத்து சப்டைட்டிலோட இந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க வெறியாயிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம், எங்கள் இனத்தையே கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் ஊரில் வந்து ஒரு பெண்மணி பேசியிருக்குது. அப்படி பேசி முடித்து மேடையை விட்டு இறங்குறப்ப நீங்கள் கைது பண்ணியிருக்கணும். எங்கள் ஊரில் வந்து உங்கள் தமிழ் பெண்களை பற்றி இது போல் யாராவது பேசுனா நாங்கள் சும்மா இருந்திருப்போமா? அது மாதிரி நாங்கள் சும்மா இருந்திருந்தால் நீங்கள் எங்களை சும்மா விட்டுருப்பீங்களா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் எகிரி இருக்காங்க. அதற்கு பிறகு தான் அந்த பண்ணை வீட்டுக்கு அவங்க ஒத்துழைப்போடு தான் போயிருக்காங்க. போகும்போது ஒரு மகளிர் காவலரை இவங்க வந்து அந்த தனிப்படையில் வச்சிருந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அதான் ப்ரொசீஜர்.
அந்த அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த பங்களாவில் எங்கேயுமே இல்லைன்னதுக்கு பிறகு தான் தெரிஞ்சிருக்கு, ஒரு அங்கே ஒரு அவுட் ஹவுஸ் இருக்குது.
ம். ம்.
அந்த அவுட் ஹவுஸ் வந்து ஒரு ரகசியமாக வந்து செடி கொடி புதர்களுக்கு மத்தியில் ஒரு அவுட் ஹவுஸ் இருக்குது.
ம்.
வெளியிலேருந்து பார்த்தா யாருக்குமே அந்த அவுட் ஹவுஸை தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ரகசிய ஏற்பாடு. அந்த அவுட் ஹவுஸ்குள்ளே போய் பார்த்தா அது வந்து ஒரு லக்ஸுரியான ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அங்கே எல்லா வசதிகளுமே இருக்குது. போலீஸாரே போய் பார்த்துட்டு ஆடி போயிருக்கிறாங்க. என்னடா இது அவுட் ஹவுஸ்ன்றீங்க, பொதுவாக இது போல் பங்களாவில் அவுட் ஹவுஸ்லாம் டிரைவருக்கு கொடுப்பாங்க, சாதாரணமாக இருக்கும். இந்த அவுட் ஹவுஸை ஏன் இவ்வளோ டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா உள்ளே யாருமே கிடையாது. அட்டாச்சு பாத்ரூமு, பெரிய வீடியோ ஸ்க்ரீனு, டிவி ஸ்க்ரீனு, எல்லா வசதிகளோடும் அந்த அவுட் ஹவுஸ் இருக்குது. உண்மையில் அந்த பங்களாவை விட அந்த அவுட் ஹவுஸ் தான் ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க போய் பார்த்தவங்க. அதற்கு பிறகு அங்கே போய் பார்த்தாலும் கஸ்தூரியை காணோம். கஸ்தூரி எங்கே பார்த்தா அப்போ தான் வந்து ஒரு கான்ஸ்டபிள் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, சார் இங்கே மல்லிப்பூ வாசனை அடிக்குது அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கு அந்த ஜாஸ்மின் சென்ட்டுங்கிறது வந்து மல்லிப்பூ வாசனையாக தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இங்கே தான் கஸ்தூரி இருக்காங்க, நல்லா தேடி பார்ப்போம் அப்படின்னு தேடி பார்த்துருக்காங்க. கட்டிலுக்கு அடியில் போர்வையை போத்திக்கிட்டு தலகாணியோட தலகாணியை ஒரு பெட்டை வந்து அங்கே சுருட்டி வச்சிருக்கு. அந்த பெட்டுக்கு பின்னாடி இந்த அம்மா வந்து போர்வையை போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்திருக்கு, சைலண்ட்டாக மூச்சு கூட விடாமல். பிடிச்சி வெளியில் இழுத்து அரெஸ்ட் பண்ணி கார்லேயே கொண்டு வந்திருக்காங்க. காரில் கொண்டு வர்றப்போ பொதுவாக வந்து ஒரு கைதிக்கு இது மாதிரியான கைதிக்கு வந்து காவல்துறையினர் வந்து ஃபுட்டெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. ஃபுட்டு கேட்டப்போ அவங்க வந்து டீசெண்டாக நான்வெஜ் சாப்பிட்றீங்களா இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றீங்களா, என்ன எந்த ஹோட்டலில் வேணும், அது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. இந்த அம்மா வந்து சாண்ட்விச் மட்டும் ஏதோ கேட்டிருக்கு போல் இருக்குது, ஏதோ சாண்ட்விச்சு காஃபி இதெல்லாம் கேட்டிருக்கு போல் இருக்குது. வரும்போது போலீஸார்கிட்ட வந்து என்ன எதுக்கு கைது பண்ணீங்க, நானே ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்திருப்பேன்ல அப்படிங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்திருப்பீங்கம்மா, கட்டிலுக்குள்ள ஏன் ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த மாதிரி சொல்லியிருக்கு, நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம், ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருந்தோம், கண்ணாமூச்சி விளையாடுறப்ப கட்டிலுக்கு அடியில் ஒளியாமல் எங்கே போய் ஒளியறது அப்படின்னு கேட்டிருக்கு. போலீஸார் இது மாதிரி எவ்வளோ பேரை பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் அது கூட்டின்னு வந்திருக்காங்க. கூட்டின்னு வரப்போ சிந்தாரிப்பேட்டை ஸ்டேஷனில் வச்சு தான் வந்து அவங்க வந்து விசாரிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வரும்போது சென்னைக்கு முன்னாடியே வந்து அந்த அம்மா வந்து ஒரு ஹோட்டலில் நிறுத்த சொல்லிட்டு போய் ஹோட்டலில் போய் அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடி முன்னாடி போய் லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கிட்டு பவுடர் எல்லாம் போட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சிந்தாதிரிப்பேட்டையில் அவங்க விசாரணைக்கு வந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க சினிமா ஷூட்டிங்கு போகிற மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு தான் வந்திருந்து வந்திருக்கிறாங்க அவங்க. போலீஸ்காரங்க கூட நினச்சாங்க இவங்க வந்து கண்ணீரும் கம்மலையுமா வருவாங்களோ அப்படின்னு நினச்சாங்க. அப்படி இல்லாமல் கஸ்தூரி வந்து தைரியமாக தான் வந்திருக்காங்க. ஆனால் ஜட்ஜு கிட்ட கொண்டு போன போது அவங்க திடீர்னு வந்து ஆக்ட்ரஸ் இல்லையா, கிளிசரின் இல்லாமல் அழுதுருக்காங்க. நான் வந்து இது மாதிரி வந்து சிங்கிள் பேரண்ட்டு, என்னுடைய குழந்தைக்கு வந்து இது மாதிரியான பிரச்சனை இருக்குது, ஸ்பெஷல் சைல்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஜட்ஜி வந்து அதை வந்து நிராகரிச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்க கரெக்டு, நீங்கள் மட்டும்தான் உங்கள் குழந்தைய பார்த்துக்கணுன்னுலாம் சொல்கிறீங்க, இது எல்லாமே கரெக்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு ஆண்டு காலத்தில் நீங்கள் வந்து நிறைய விழாக்கள்லாம் போய் கலந்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய அரசியல் மேடைகள்லாம் ஏறி இருக்கிறீங்க. அதனால் வந்து நாங்கள் ரிமாண்டு கொடுக்குறத தவிர்த்து எங்களுக்கு வேறு வழி கிடையாது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பெயிலுக்கு வந்து முயற்சி பண்ணி வாங்கிக்கங்கிற மாதிரி ஜட்ஜி வந்து ரிமாண்ட் கொடுத்துருக்கிறாரு. கஸ்தூரி தரப்பில் வந்து போலீஸ் தங்களை வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணதா ஒரு பிரச்சனையை மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி கிளப்பலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருந்தாங்க. ஆனால் போலீஸ் உஷாராக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க கைது செய்யப்பட்டதில் தொடங்கி சென்னைக்கு அழைத்து வரப்பட்டது வரைக்கும் முழுமையாக வந்து வீடியோ ஆதாரங்கள் எடுத்து வச்சுருக்காங்க. எப்படி சவுக்கு சங்கரை வந்து கோர்ட்டு கூட்டின்னு போகிறப்ப அவன் ஒரு ட்ராமா போடுவான் அப்படின்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக எடுத்துகிட்டு வந்தாங்க, வீடியோ ஃபோட்டோ ஆதாரமாக எடுத்து வச்சுருந்தாங்க. அது மாதிரி கஸ்தூரிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து காவல்துறை தரப்பில் வந்து அவங்க மீது வந்து காவல்துறை மீது வந்து இவங்களால் வந்து எந்த விதமான ஒரு ரிப்போர்ட்டும் செய்ய முடியல. இதுதான் வந்து கஸ்தூரி மேட்டருடைய இன்னைய அப்டேட்டு.
ம்
இதற்கு பிறகு அவங்க வந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் என்னவோ காவல் நிலையத்தில் இதில் காவலில் இருக்கணும், நீதிமன்ற காவலில் இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ விசாரணை நடத்துவாங்க, காவல்துறையும் விசாரணைக்கு எடுத்து நடத்துவாங்க.
ம்
அதில் என்ன கிடைக்குதோ அது கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டில் என்ன எத்தனை வருஷம் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்தூரிக்கு என்ன தண்டனைங்கிறது அதற்கு பிறகு தான் நமக்கு வந்து தெரிய வரும்.
அடுத்ததாக வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ஸை தொடர்ந்து மோப்பமிடும் ஜேர்னலிஸ்ட்டுகள்.
ம் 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 அங்கே கிண்டிலேயே கூடாரம் போட்டு தங்கிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நடுவில் எந்திரிச்சிருப்பாங்க இந்த நயன்தாரா தனுஷ் பிரச்சனை வந்தப்போ, திருப்பி அங்கேயே கூடாரத்தை போட்டு.
ம் ம் ம்
நேற்று வந்து ராஜாஜி ஹாலில் வந்து அறுபது காய்ச்சல் பேஷண்ட்ஸ் வந்து அட்மிட் ஆயிருக்காங்கன்னு.
ம் ம் உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தியா? நேற்று பேப்பரில் வந்தது, பச்சிளம் குழந்தைகள் செத்துக்கிட்டு இருக்கு.
இன்னொன்று, பீகாரில் கண்ணை நோண்டி எலி தின்னுட்டு போயிருச்சுன்னு இருக்கான் ஒரு டாக்டர்.
ம்
ஒரு பேஷண்ட்டோட கண்ணை எலி தின்றுச்சு அப்படின்னு இருக்காரு.
ம் ம்
இப்படியெல்லாம் நடக்குது. நம்ம இந்த அளவு மோசமாகல. ஆனால் நீ வந்து ஒரு நார்மலாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறவங்க பிரச்சனை வந்தானே அட்மிட் ஆவாங்க.
ம்
அறுபது பேஷண்ட்ஸ் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க டெங்குனால.
ம்
டெங்குனால ரெண்டு பேர். இது இதை ஒரு நியூஸாக வந்து போடுறானுங்க.
ம்
எதுக்கு வந்து இந்த வேலையை பார்க்குறாங்கன்னு தான் புரியல.
ஏன் யாருக்கும் ஜுரமே வரக்கூடாதா?
ம்
வந்தால் அது வந்து இந்த அரசாங்கத்தோட குற்றமா என்ன ஏதுன்னு நமக்கு வந்து இது புரியல.
ம்
இது இது எதை நோக்கி இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து புரியல.
ம் ம் ம்
ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து கேவலப்படுத்தணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பாக இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு.
ம் ம் போன போன மாதம்தான் வந்து மாசு இந்த வந்து இதுக்கு அவார்டு வாங்கினார், மக்களை தேடி மருத்துவத்துக்கு இல்லையா?
இந்த ம் ம் ம்
மா மாசு இந்த sense Tamil Nadu health department health department வந்து வாங்கியிருக்கு.
health department வாங்கியிருக்காங்க. ம்
அது பொறுமையில். இன்னொன்று, நேற்று ஜெயாடி நியூஸ் ஜேல வந்து கட்டுமரத்தின் பெயரில் உள்ள மருத்துவமனைன்னு இருக்கான்.
ம்
அப்போ அம்மா உணவகத்தை வந்து ஒத்த ரோசா உணவகம்னு சொல்லாமா?
ம் கட்டில் மரம் உணவகம்னு சொல்லலாமா? இல்லை கேவலமாக தான் கேட்க வேண்டியிருக்கு.
கன்விக்டட் கிரி கன்விக்டட் கிரிமினல் உணவகம்னு சொல்லுவோமா?
ம்
ஊதுபத்தி உருட்டியவளின் உணவகம்னு சொல்லாமா?
இங்கே இருக்கிற ஜெயிலுக்கெல்லாம் வந்து ஜெயலலிதா பேரை வைக்கலாமா?
ம்
ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரே முதலமைச்சர் அந்த அம்மா தான்.
ம்
போய் எல்லா ஜெயிலுக்கும் வந்து ஜெயலலிதா பேரை வச்சுட்டு விட்ருமா? இங்கே ஜெயலலிதா பேர் ஏன் வைக்கல வைக்கலன்னு கேட்குறியா?
ம் ஃபைனலாக கன்விக்ட் ஆனது
எல்லா ஜெயிலுக்கும் வச்சு விடுவோம், எல்லா ஜெயிலுக்கும் வச்சு விட்ருவோம்.
ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு ஆமாம், எல்லா ஜெயிலுக்கும் வச்சுருவோம். ம்
ஏன் இவ்வளோ இந்த அளவுக்கு கேவலமாக வந்து ஜேர்னலிசம் போனது கிடையாது.
ம்
நியூஸ் ஜேங்கிறது ஒரு அதிமுக ஆதரவு சேனல்னாலும் அதில் வேலை பார்க்குறவன், இந்த ஸ்க்ரோலிங்க்கு இந்த நியூஸ் எழுதி கொடுத்தவன், இந்த ஃபோட்டோ கார்டு போட்டு கொடுத்தவன், இவன்லாம் ஜேர்னலிஸ்ட்டு தானே.
ம் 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 இல்லை, போ அதை ரெண்டு நாள் முன்ன ரெண்டு நாள் முன்னாடி அதே சேனலில் தான் ஒரு இந்த விக்னேஷ்ன்றவனை வந்து முஸ்லீம் மாதிரி டெபிசிட் பண்ணி வந்து போட்டானுங்க கார்ட்டூனா.
இவெல்லாம் சோத்தில் வந்து உப்பை போட்டு தின்றானா வேறு எதையா தின்றானா? ம் ம் ம்
அதுக்கும் துப்பு வாங்கினானுங்க, திருப்பி மாற்றினானுங்க.
ம்
உனக்கு இந்த சர்க்கார் தேவையா?
தேவையா? உனக்கு தான் வரல இல்லை, உனக்கு தான் வரல இல்லை.
ஆ
edapadi ஒரு ஜோக் அடிச்சு எவனா சிரிக்க முடியுமா?
ம் ம்
ஜெயக்குமார் சிரிப்பாரா? இல்லை சி வி சண்முகம் சிரிப்பாரா?
ம்
உங்களுக்கு தான் சர்க்காசமே வராத.
ம் உனக்கு
உங்கள் உங்கள் மூஞ்சில தான் வரமாட்டேங்குது, ரொமான்ஸே வரமாட்டேங்குதா?
அதாவது ஒரு ப நேற்று நைட்டு வந்து டெபுட்டி சிஎம் வந்து போட்டு அடிச்சு விட்ருக்காரு.
ம்
நீ வந்து உனக்கு வந்து கொஞ்சம் கூட கிராட்டிடியூடே இல்லை, நன்றி உணர்ச்சியே இல்லை. ஆமாம், கரெக்டு தான்.
ம்
சசிகலா நமக்கு ஆகாத அம்மானாலும் அந்த அம்மா தானே உன்னை சிஎம் ஆக்குச்சு. பிப்ரவரி மாதம் காலில் ஊர்ந்து போய் நீ சிஎம் ஆன.
அந்த ஆள் காலில் ஊந்து போய் சிஎம் ஆனதை வந்து எல்லாரும் பார்த்தோம்.
ம் ம்
யாரும் பெருசாக அதை பற்றி பேசிக்கல, ஒரு நாகரிகம் கருதி பேசிக்கல.
ம்
இப்போ டெப்டி சிஎம்மாக இருக்கிறவர் தான் அப்போவே எடுத்து போட்டு விட்டார்.
ம் ம்
உங்கள் அளவுக்குலாம் எனக்கு டெக்னிக் தெரியாதுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு காலில் ஊந்து போகிற அந்த வீடியோ போட்டு விட்டார்.
ம். ம்.
அது இன்னி வரைக்கும் வரலாற்றில் நிற்கிது, எதிர்காலத்தில் நிற்க போகுது.
அதான் அதுதான். அப்படின்னா அப்படின்னா ஊர்ந்து போய் சிஎம் ஆயிட்டு ஆகஸ்ட் ஒரு நாலு மாசத்துல அந்த அம்மாவுக்கு எதிராக நீ பேசலையா?
அதுதான் காண்டு. ம் ம்
அந்த அம்மானால தானே நீ ஆவன.
ம்
இப்படியெல்லாம் ஒரு நன்றி உணர்ச்சியே இல்லாத ஆசாமி நீ.
ம்
இன்னொன்று, எலெக்ஷன் அப்போ பொலிட்டிக்கலாக குறைப்பிரசவத்தில் வந்தவர் எடப்பாடினதை வந்து உங்கள் அம்மாவை சொன்னாங்கன்ட்டு அழுத.
ம்
ஒரு எலெக்ஷனுக்காக நீ உங்கள் அம்மாவே வந்து தப்பு கேவலப்படுத்தின, ஆ அழுத.
கேவலப்படுத்தினேன். இது மாதிரி வேறு யாராவது செய்வாங்களா? ம் ஒரு சாதாரண மனிதன் செய்வானா இந்த வேலையை?
அதோட முக்கியம், நான் என்ன இதில் வந்தவன், அவர் என்ன இது, அவர் என்ன சமூகம், சமூகம்னு சொல்ல அந்த மாதிரி கா காஸ்ட்டை டினோட் பண்ணி நீ பேசுன, பேசுனியா இல்லையா?
ஆ ம் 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 ம்
எந்த சிஎம்மா இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்களா?
ம்
ஏன் இவ்வளோ அநாகரிகமான ஒரு அரசியலை எடுத்து
அதிமுகன்றாலே அநாகரிக இதுதான்.
ம் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு இன்னைக்கு
ஆங்கிறதுக்கு பே பொருள் வந்து அனைத்து இந்தியா கிடையாது, அநாகரிகம்ங்கிறதா அதிமுக.
இன்னைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் கட்சி வந்து அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்ட்டாங்க.
யார் அறிவிக்கிறதுன்னு பாருங்களேன்.
ம் ம்
எடப்பாடியால் சொல்ல முடியல, தாவேக்காவுடன் என்ன கூட்டணி இல்லைன்னு எடப்பாடியால் சொல்ல முடியல.
மீடியா விட்டு சொல்லியிருக்காங்க. ஆ
ஆனால் தவெக வந்து சொல்லுது பாருங்க, சேச்சே அதிமுகவோடலாம் யார் கூட்டணி வைப்பா, எடப்பாடிலாம் ஒரு ஆளா, இப்படி புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறாப்புல.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு. அதாவது விஜய் கூட பேசலை, புஸ்ஸி ஆனந்தை விட்டு டீல் பண்ணுறாப்புல.
ம் புஸ்ஸி ஆனந்த் ம்
edappadi இவங்கெல்லாம் வந்து நீயே டீல் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸியை விட்டு இது பண்ணியிருக்கிறாப்புல.
ம் இனிமேல் தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் கட்சியினருக்கு தெரியும் அதிமுக எவ்வளோ ஆபாசமாக இறங்கும், அதிமுக இது என்னென்னா பண்ணும்,
ம் ம் என்னென்னலாம் பண்ணோம், சுப்பிரமணிய சாமிக்கு என்ன பண்ணாங்க, அதெல்லாம் தெரியும்.
என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ம் ம்
திமுகவுக்கு தெரியும் அதிமுக வந்து எந்த நேரத்தில் எதை தூக்கும் அப்படின்னு தெரியும். அதனால் உஷாராயிடுவாங்க திமுகவினர்.
ம் ம்
ஏன்னா திமுகவினர் ஐம்பது வருஷமாக இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம் ம்
இவங்களுக்கு இது புதுசாக தெரியாது இல்லை.
ம்
இவங்களுக்கு வந்து சுப்பிரமணிய சாமிக்கு கொடுத்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து புஸ்ஸி ஆனந்த் போகிறப்ப நாலஞ்சு இடத்துல கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ தான் வந்து இவங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ம் இவி இவங்களும் வந்து வா திருமா வா திருமான்னு திருமாவை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம் திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டார் அவர்.
அவர் நான் வரல இந்த துப்புவார் அவர். அதுக்கப்புறம் திருமாவை பிடிச்சி கடிப்பாங்க.
ம்
இன்னைக்கு இனிமேல் விஜய்க்கும் அதே கடி உண்டு.
ம் ஆமாம், இது வரைக்கும் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரேஸ் பீரியட் மாதிரி எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அது இனிமேல் கிடைக்குமான்னு தெரியல. நேற்று வந்து அந்த தேர்தல் கமிஷன் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பு முகாம் நடத்தியிருக்கு.
ம்
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடத்துனாங்க. அடுத்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. இந்த முகாம்களுக்கு வந்து ஏன் வரணும்னா, மக்கள் வந்து தேர்தல் அன்னைக்கு வந்து என் பேர் லிஸ்ட்டில் இல்லை, என்னுடைய ஒய்ஃப் பேர் மிஸ் ஆகியிருக்கு, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இல்லை, இது மாதிரியான புகார்களை எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
அவங்களுக்காக தான் இது மாதிரியான முகாம்கள் நடத்தப்படுகிறது. இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது.
ம்
இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அதை தொடர்ந்து வந்து வரிசையாக தேர்தல்கள் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாக்கு உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இந்த முகாம்களில் போயிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துக்கலாம். பொதுவாக அதிமுகவும் திமுகவும் இது போன்ற முகாம்களில் அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது இல்லையா, அந்த ஓட் பேங்க்கில் இருக்கவங்க கூடியவர்களுடைய வாக்கு இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக அங்கே வந்து பூத்தில் வந்து ஆளை போட்டு இது பண்ணுவாங்க. மற்றபடி வந்து பாஜகவுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை. பூத்தில் ஆளை போட்டு அவங்களுக்கு தயிர் சாதமாக ஊறுகாயம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்கு வசதி இல்லை. அதனால் பாஜகவில் இருக்கிறவர்கள்லாம் கூட இது மாதிரியான முகாம்களில் பூத்துகளில் ஆளை போட்டு செய்யறது கிடையாது. இந்த முறை வந்து தவெக அது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக லெட்டரேட்டில் விஜயோட பேரில் ஒரு இது வந்திருந்தது. தாவேக்காவினர் அங்கங்கே வந்தாங்க. வந்த ஆட்களுக்கு வந்து தெரியல, அவங்க சினிமாவுக்கு பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி வேலை போல் இருக்குதுன்னு நினச்சிட்டாங்க போல் இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த வாக்காளர் படிவத்தில் பெயர்கள் இருக்கிறது, ஏரியா, எந்த தொகுதியில் நாம் இருக்கிறோங்கிறது கூட அவங்களுக்கு வந்து தெரியல. எந்த வார்டில் இருக்கிறோம், எந்த தெருவில் இருக்கிறோம், எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் அவங்க வந்து சில இடங்களில் உக்காந்துருக்காங்க. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய முகாம்கள்லாம் திமுக அதிமுக ரெண்டு பேர் தான் உட்காந்து வேலை பார்க்குறாங்க.
ஆனால் இந்த தடவை ஏடிஎம்கேவுமே
ஆனால் திமுகவும் அதிமுகவும் கூட்டணியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரே வேலைங்கிறது இந்த சிறப்பு முகாம் தான்.
ம்
நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அப்படி பழகிப்பாங்க, அண்ணன் தம்பி மாமன் மச்சாங்கிற மாதிரி பழகிப்பாங்க.
ம்
ஏன்பா என் ஓட்டு மிஸ் ஆகிருக்குது, அங்கே இருக்குதா பாரு, இங்கே இருக்குதா பாரு அப்படின்னு இது பண்ணிப்பாங்க. அதாவது முகாம்களில் இந்த கட்சியினர், கட்சியுடைய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இணக்கமாக தான் எப்போவுமே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இவனுங்களுக்கு தெரியாது. புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்களுக்கெல்லாம் தெரியாது, புஸ்ஸி ஆனந்த கட்சிக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அங்கே வந்து பார்த்துட்டு எங்களுக்கு தனி டேபிள் வேணும், எங்கள் கொடியை வைக்கணும், இதை வைக்கணும், அதை வைக்கணும்னு சொல்லிட்டு திமுக அதிமுக பெருசுங்க வந்து பாடம் கற்பிச்சு கொடுத்துருக்குங்க. தம்பிங்களா இங்கே வாங்க, இது இப்படிப்பட்ட வேலை, இது முக்கியமான வேலை, இதுக்கெல்லாம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உக்காந்துருக்கணும். இது சினிமா மாதிரி ஒரு ரெண்டரை மணி நேரம் வேலை கிடையாது. இங்கே என்டர்டெயின்மெண்ட்டாலாம் ஒன்றும் கிடைக்காது, இங்கே பாட்டு இருக்காது, பஞ்சு டைலாக் இருக்காது, பார்த்துக்கோங்க பாருனாப்புல. சனிக்கிழமை காலையில் அங்கங்கே சில பசங்க வந்து உக்காந்தானுங்க. ஞாயிற்றுக்கிழமை எவனையுமே காணோம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க.
இல்லை, ஏடிஎம்கேவுமே நிறைய இடத்துல இல்லைன்னாங்க.
admk கூட இல்லை, ஏடிஎம்கேக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
என்னென்னா edapadi யை முதலமைச்சராக்கி நம்ம என்னத்தை பண்ணுறது, நம்மளோட நம்மளாக இருந்த ஆள், அந்த ஆளுக்கு ஒன்றும் தனித்துவமெல்லாம் கிடையாது.
ம் ம்
அவரை போய் முதலமைச்சராக்கினா அது இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஒரு இப்போ பத்து பதினோரு எலெக்ஷனில் தொடர்ச்சியாக தோற்றுருக்காருன்றப்போ வந்து இன்னமும் தொண்டர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்
கிட்டத்தட்ட அதிமுக தொண்டர்கள் வந்து இனிமேல் நம்ம ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது, edapadi இருக்கும் வரை அதிமுகவுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனி தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தொண்டர்கள் வந்திருக்காங்க. அந்த தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? கவர்ச்சியான தலைமையை எதிர்பார்க்குறாங்க. கவர்ச்சியான தலைமையை அதிமுகவே வந்து உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. இதை நம்ம வந்து பல முறை சொல்லிட்டோம் நாம.
கஸ்தூரி ஜெயில் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம்.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏற்கனவே edapadi யும் கஸ்தூரியும் வந்து நல்ல ஒரு இதில் தான் இருக்காங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த பூங்குத்து கொடுத்த காட்சியை எல்லாம் பார்த்தோம், ரொம்ப கலர்ஃபுல்லாக edapadi நல்லா சிரித்து போஸ் கொடுத்த அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ம்
ஸோ கஸ்தூரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அந்த கட்சி கொடுக்கலாம்.
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.